ஃப்ரெண்ட்ஸ், மின்சாரத்துறையில் தான் வந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து கல்வி தகுதினா நீங்கள் ITI முடிச்சவங்க, டிப்ளமோ முடிச்சவங்க, Degree முடிச்சவங்க எல்லாருமே இதுக்கு எலிஜிபிள் தான். போஸ்டிங் வந்து நம்ம தமிழ்நாட்டில் தான் உங்களுக்கு இருக்க போகுது. எக்ஸாம் இல்லாமல் உங்களோட மார்க்கை வச்சு தான் வந்து ஷார்ட் லிஸ்ட்டே வந்து பண்ண போகிறாங்க. லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், தேர்ட்டி ஏப்ரலுக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான Notification Application டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So Nuclear Power Corporation of India லிமிடெடில் தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. மின்சாரத்துறை டிபார்ட்மெண்ட் தான். ஸோ எங்கே இருக்குன்னா வந்து பாருங்கள், நம்ம செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்ட் இருக்குது பதிலாக கல்பாக்கம், அங்கே தான் வந்து உங்களுக்கான பிளேஸ் ஆஃப் போஸ்டிங்குமே வந்து இருக்க போகுது. ஸோ இதில் வந்து பாருங்கள், அப்ளிகேஷனோட லிங்க் வந்து ஓப்பன் ஆகிடுச்சு. உங்களுக்கு வந்து தேர்ட்டி ஏப்ரல் தான் வந்து லாஸ்ட் டேட்டு. அதுக்குள்ளார நீங்கள் ஆஃப்லைன் மோடில் வந்து நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்க. மூணு ட்ரேடில் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது உங்களுக்கு வந்து ITI ட்ரேடு, டிப்ளமோ, அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு நான் இன்ஜினியரிங் கிராஜுவேட்ஸ்க்கு வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து உங்களுக்கு அப்ரண்டிஸ் டைப்பில் தான் வந்து எடுக்கிறாங்க. ஒன் இயர் உங்களுக்கு டியூரேஷன் ஆஃப் ட்ரைனிங்குமே வந்து இருக்கும். ஸோ இப்போ ITI ட்ரேடில் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா அதில் எந்தெந்த டிசிப்ளினில் வந்து எடுக்கிறாங்கன்னா ஃபிட்டரு, அதுக்கப்புறம் machinist, turner, welder, mechanic, electrician, instrument mechanic இந்த மாதிரி ட்ரேடில் வந்து எடுக்கிறாங்க. வேகன்சியுமே வந்து பாருங்கள் உங்களுக்கு ஒரு ஒரு ட்ரேடுக்கும் தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. மந்த்லி ஸ்டைஃபன் வந்து ஏழாயிரத்தி எழுநூறுபா வந்து உங்களுக்கு மந்த்லி ஸ்டைஃபன் வந்து வரும். ஸோ ஏஜை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், குறைந்தபட்சம் பதினெட்டு, அதிகபட்சம் இருபத்தி நாலு வயசு வரைக்கும் இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இது இல்லாமல் ஏஜ்லேருந்து உங்களுக்கு வந்து ரிலாக்ஷனுமே இருக்குது. அதை நான் உங்களுக்கு பின்னாடி காமிக்கிறேன். ஸோ ஒன் இயர் உங்களுக்கு டியூரேஷன் ஆஃப் ட்ரைனிங்குமே வந்து இருக்கும். அடுத்து வந்து பாருங்கள், உங்களுக்கு ITI ட்ரேட்லேயே இன்னொரு கேட்டகரிக்குமே வந்து உங்களுக்கு வந்து எட்டாயிரத்து ஐம்பது ரூபா வந்து ஸ்டைஃபன் வந்து வரும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து டிப்ளமோ அப்ரண்டிஸ்க்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா அதில் எந்தெந்த டிசிப்ளின் வந்து எடுக்கிறாங்கன்னா mechanical, electrical, electronics and instrumentation, civil கேட்டகரிக்கு வந்து எடுக்கிறாங்க. எட்டாயிரம் ரூபாய் வந்து உங்களுக்கு மந்த்லி ஸ்டைஃபனு. பதினெட்டுலேருந்து இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பாருங்கள், கிராஜுவேட் அப்ரண்டிஸ், அதாவது நான் இன்ஜினியரிங் கேட்டகரி தான், இன்ஜினியரிங் அல்லாத கேட்டகரி Degree தான் நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்க. அதில் வந்து human resource category, contracts and material management, finance and accounts, H P U, chemical லேபுக்குலாம் கொடுத்துருக்காங்க. ஒன்பதாயிரம் ரூபாய் உங்களுக்கான ஸ்டைஃபன் வந்து வரும். பதினெட்டுலேருந்து இருபத்தாறு வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். வேகன்சியுமே வந்து பாருங்கள், உங்களுக்கு ஒரு ஒரு ட்ரேடுக்குமே வந்து வேகன்சி வந்து பாருங்கள், தொண்ணூற்றி ரெண்டு வேகன்சி, டிப்ளமோ இருந்தால் பதினாலு வேகன்சி, அடுத்து வந்து கிராஜுவேட்டுக்கு வந்து ஒரு பதினாறு வேகன்சி இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓவராலாக ஒரு ஒன் டுவெண்ட்டிக்கு மேலே வந்து வேகன்சி இருக்குது. வேகன்சி எல்லாமே கம்யூனிட்டி வைஸாக வந்து இங்கே பிரித்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த வேலைக்கு வந்து ஏஜ் லிமிட் நான் சொன்ன பதிலாக அது இல்லாமல் எஸ்சி எஸ்டியில் வரீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் இருக்குது. ஓபிசியாக இருந்தால் த்ரீ இயர்ஸ் வரைக்கும் இருக்குது. பிடபிள்யூடியாக இருந்தால் டென் இயர்ஸ் வரைக்குமே வந்து அந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் ஏஜ்லேருந்து உங்களுக்கு ரிலாக்ஷன் வந்து இருக்குது. ஸோ குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், இப்போ நீங்கள் ட்ரேட் அப்ரண்டிஸில் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா அதில் வந்து பாருங்கள், ஸோ ITIயில் வந்து அந்த ரெஸ்பெக்டிவ் ட்ரேடில் வந்து நீங்கள் வந்து பாஸ் பண்ணியிருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதாவது ஃபிட்டர்னா ஃபிட்டரு, மெஷினிஸ்ட்னா மெஷினிஸ்ட், இந்த மாதிரி டேர்னர்னா டேர்னர், அதில் வந்து நீங்கள் வந்து ITIயில் வந்து ரெஸ்பெக்டிவ் ட்ரேடில் நீங்கள் சர்டிஃபிகேட் வச்சிருந்தா நீங்கள் எலிஜிபிள். அதேமாதிரி டிப்ளமோவில் அப்ளை பண்ணுறீங்கன்னா mechanical, electrical, electronics and instrumentation, civil கேட்டகரிக்கெலாம் apply பண்ணிங்கன்னா அதுக்கு வந்து பாருங்கள் உங்களுக்கு தனியாக டிப்ளமோவில் நீங்கள் வந்து அந்த ரெஸ்பெக்டிவ் ட்ரேடில் நீங்கள் முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். அதேமாதிரி கிராஜுவேட் அப்ரண்டிஸ்க்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா அதில் வந்து பாருங்கள், நீங்கள் இன்ஜினியரிங் அல்லாத கேட்டகரி தான், பிஏ, பி பிஎஸ்சி, பிகாம் இந்த மாதிரி நீங்கள் டிகிரியில் முடிச்சவங்க வந்து எலிஜிபிள் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க.
ஸோ இந்த வேலைக்கு வந்து ஃபிசிக்கல் ஃபிட்னஸ்மே வந்து கண்டிப்பாக வந்து பார்ப்பாங்க. ஃபிசிக்கல் ஃபிட்னஸை பொறுத்த வரைக்கும் ஹைட் வந்து பாருங்கள் ஒன் தேர்ட்டி செவன் சென்டிமீட்டர் வந்து இருக்கணும். அதே மாதிரி வெயிட்டை பொறுத்த வரைக்கும் twenty five point four K G வந்து உங்களுக்கு இருக்கணும். ஸோ ஜஸ்ட்டுமே வந்து பாருங்கள் த்ரீ பாயிண்ட் எயிட் சென்டிமீட்டர் வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு இதில் ஃபிசிக்கலுமே வந்து கொடுத்துருக்காங்க. பிளேஸ் ஆஃப் ட்ரைனிங் வந்து உங்களுக்கு எங்கே இருக்குன்னா நம்ம தமிழ்நாட்டில் வந்து கல்பாக்கம் இருக்குது பதிலாக செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்ட், அங்கே தான் வந்து உங்களுக்கான பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் வந்து இருக்க போகுது. செலெக்ஷன் ப்ராசஸ்ன்னு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து எழுத்து தேர்வு அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. உங்களோட மார்க்கை பேஸ் பண்ணி தான் வந்து ஷார்ட் லிஸ்ட்டே வந்து பண்ண போகிறாங்க. மார்க்கை வச்சு தான் வந்து உங்களுக்கு ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க. அது வந்து ITI, டிப்ளமோ, Degree எது நீங்கள் முடிச்சிருந்தாலும் அதோட மார்க்கை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவோம் அப்படிங்கிறதையுமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஒன் இயர் உங்களுக்கு டியூரேஷன் ஆஃப் ட்ரைனிங்குமே வந்து இருக்கும். எப்படி நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத நான் ஃபஸ்ட்டு சொல்கிறேன். ஸோ இங்கே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள், apprenticeship India dot gov dot இந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைனா nats dot education dot gov dot கொடுத்துருக்காங்க. பற்றில அந்த ரெண்டு வெப்சைட்டில் எதில் வேணாலும் போய் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு ரெஜிஸ்டர் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்குன்னு அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் ஒன்று ஜென்ரேட் ஆயிரும். அந்த நம்பரை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து இங்கே கீழே கொடுத்துருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை தான் நீங்கள் ஃபில் பண்ணி போஸ்டரில் வந்து நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்க. இங்கே கொடுத்துருக்கிற மாதிரி உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபில் பண்ணுங்கள். அதில் லெவன்த் சீரியல் நம்பர்லேயே கேட்டிருக்கு பாருங்கள். அப்ரண்டிஸ்ஷிப்போட ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கேட்டிருக்கு. அந்த நம்பர் வந்து நீங்கள் கரெக்டாக இதில் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால தான் நான் ஃபஸ்ட்டு வந்து அந்த அப்ரண்டிஸ்ஷிப்போட போர்ட்டலில் போய் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் எடுத்துகிட்டு வந்து அதில் நீங்கள் ஃபில் பண்ண முடியும். அதை நீங்கள் கரெக்டாக இதில் இருக்கிற மாதிரி எல்லா டீட்டெயில்ஸும் ஃபில் பண்ணதுக்கப்புறம் என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் வந்து நீங்கள் செல்ஃப் அட்டஸ்டாக இணைக்கணும் அப்படிங்கிறதையுமே கொடுத்துருக்காங்க. இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து அந்த அப்ளிகேஷனோட பேக் சைடே நீங்கள் வந்து செல்ஃப் அட்டஸ்டாக இணைச்சி ஸோ இங்கே மேலே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாருங்கள் அட்ரஸ்மே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதாவது உங்களுக்கு செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்டான அட்ரஸ் வந்து இங்கே இருக்குது பாருங்கள். இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் வந்து போஸ்டரில் வந்து நீங்கள் வந்து தேர்ட்டி ஏப்ரலுக்குள்ளார நீங்கள் வந்து சென்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா டெப்டி மேனேஜர் ஹெச்ஆர்எம்னு கொடுத்து இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் வந்து தேர்ட்டி ஏப்ரல் தான் வந்து லாஸ்ட் டேட்டு. அதுக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.